சார், இதை எங்கேயோ இருந்து கேட்குற நமக்கே இவ்வளோ காண்டாகுது. அங்கே உட்காந்துருந்து எதிர்த்தாப்புல கேட்குறாங்க, அவங்களுக்குள்ள எவ்வளோ காண்டாகும். இவங்கெல்லாம் உண்மையிலேயே பைத்தியக்காரங்களா இல்லை பைத்தியக்காரன் மாதிரி பேசி நம்மளை பைத்தியக்காரனாக்க ட்ரை பண்ணுறாங்களான்றது தெரிய மாட்டேங்குது. நேற்று என்னடானா ஒரு மனுஷன், இவங்கெல்லாம் வந்து அமைச்சர்கள், ஒட்டுமொத்த இந்தியாவை இவங்க கையில் கொடுத்து டெவலப் பண்ணுங்கடான்னு இருக்காங்க. எனக்கு அதை நினச்சா தான் பயங்கரமாக இருக்குது. அப்படின்னா இவங்களோட பாஸ் எந்த லெவலில் இருப்பார்? கீழே இருக்கிறவங்களே இவ்வளோ அறிவாக இருக்கிறாங்கன்னா பாஸ் எவ்வளோ அறிவாக இருப்பார் யோசிச்சு பாருங்களேன். நேற்றுக்கு ஒருத்தர் என்ன பண்ணுறாப்புல, நம்ம அனுராக் தாக்கூர் முதல்ல வந்து ஸ்பேஸுக்கு போனது எங்கால் தான் அப்படின்னோடனே, நான் கூட இந்த ஹிமான்சு சுக்லான்னு ஒருத்தர் இருக்காப்புல, இப்போ போயிட்டு வந்தாப்புல, அவரைத்தான் வந்து பெருமைப்படுத்தி சொல்கிறாப்புல, நீங்கள் போனதெல்லாம் ஒரு ட்ராவலே கிடையாதுடா, நாங்கள் போனது தான்டா ட்ராவலு அப்படி பண்ணாப்புல, அப்படி சொல்ல போகிறாப்புல நினச்சா அனுமார் தான் தூக்கிட்டு போனார். இவங்க இந்த பார்சல் சர்வீஸை பார்த்து பாடம் கற்றுக்கிட்டவங்க போல. அனுமார் தான் முத முதல்ல நிலாவில் காலை வச்சார், எங்கால் தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் ஒரு கதையை ஊட்டிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சிவராஜ் சௌகான் அவர் என்ன சொல்லியிருக்காரு, இங்கே பாருங்க தம்பியெல்லாம், எங்களை மாதிரி இந்த ஏரோப்ளேன் வித்தையில் எவனுமே வந்து பண்ணதில்லை, நாங்கள் தான் ரைட் சகோதரர்களாக வந்து கண்டுபிடிச்சது இப்போ தான், ஆனால் நாங்களாம் அப்பயே கண்டுபிடிச்சிருக்கோம். புஷ்பக விமானம் கேள்விப்பட்டிருக்கியா? புஷ்பக விமானம், அந்த புஷ்பக விமானத்தில் ட்ராவல் பண்ணி போன ஆளுகடா நாங்கள்லாம், நாங்கள் தான் முன்னோடி. இல்லை இதையெல்லாம் பார்க்க ஒன்றும் இல்லை, நம்மளை விடுங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் பல ஊர்களில் பல கம்பெனிகளில் சிஇஓவாக நம்ம ஆளுங்க இருக்கா, இந்தியர்கள். எதுக்காக சிஇஓவாக இருக்கிறாங்க அப்படின்னா, இவங்களுக்கெல்லாம் அறிவு கூட பொதுவாகவே நல்ல மூலகாரங்க அப்படின்னு நினச்சி உள்ளே விட்டுருக்காங்க. இப்போ இவங்க பேசுகிற பேச்சையெல்லாம் கேட்டுக்கிட்டு தலையே இப்படி இருக்கிறப்ப, அதாவது இவங்க கையில் நாட்டை நீங்கள் எல்லாம் விட்டுருக்கீங்க, இவங்களே இனிமேல் இந்தியாவிலேருந்து எவனையுமே எந்த ஒரு கம்பெனிக்கும் எடுக்கக்கூடாதுன்ற ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்கல்ல. இவங்க பேசுகிற பேச்செல்லாம் கேட்டு அதுக்கு ஆமோதிக்கிற கூட்டம், ஆர்ப்பரிக்கிற கூட்டம், அதுக்கு வந்து பயங்கரமாக வந்து பயர் விடுற கூட்டம் ஏகப்பட்ட பேர் இருப்பாங்கல்ல. சார், ஒரு அமைச்சர் இதை பேசுகிறார் சார், நாங்கள் தான் இத்தோடையாக விட்டாங்க, அடுத்து கொண்டு வரோம், ஏற்கனவே பேசியிருக்காங்க. டெஸ்ட் டியூப் பேபியில் நீங்களாம் இப்போ தாண்டா பிள்ளைய பார்க்குறியா, நாங்களாம் அப்பயே பிள்ளைய பார்த்துட்டோம். குந்தி தேவி கேள்விப்பட்டிருக்கியா? கர்ணன் சூரியன் அப்படியே வந்து ஒளிக்கற்றையாக உள்ளே போவாப்புல, உள்ளே போய் பிள்ளைய பெற்றுட்டு கர்ணன் தாண்டா முத முதல்ல உலகத்துக்கே டெஸ்ட் டியூப் பேபி. அது டெஸ்ட் டியூப் பேபி இல்லைடா, அதுக்கு பேர் வந்து கேப்பில் கடா வெட்டுறது ஆக்சுவலி அதுதான். இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகளை நம்புங்க அப்படின்னு சொல்லி நம்மளை போட்டு தூக்கி மேலே விடணும். நியாயமாக பார்த்தா ஏற்கனவே இருக்கிறத பற்றியெல்லாம் வந்து யாரும் குறையெல்லாம் சொல்லலை. அதை தாராளமாக அதை வந்து கதையாக வச்சுங்க, இல்லை பிலீவ் பண்ணுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க. அதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே ஒரு பயத்தை ஏற்படுத்தி ஆள் ஆளுக்கு வந்து தடுமாறி தடமாறி போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக. இவங்க படுத்துகிற பாடு இருக்குது. இவங்க எவ்வளோ முட்டா பயலாக நம்மளெல்லாம் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி தானே அவங்களும் இருக்காங்க, முட்டா பயலாக தானே இருக்கிறாங்க. இல்லாட்டி இப்படிலாம் பேசுனது ஏன்டா டேய், எப்போ யார் எதையோ எழுதி வச்சுட்டு போனதை இப்போ கொண்டாந்து சரி அந்த புஷ்பக விமானம் உங்கள் பேச்சுக்கே வருவோம். பெட்ரோலில் ஓடுதா, டீசலில் ஓடுதா, இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு எரிவாயுவில் ஓடிக்கிட்டு மனுஷ எரிவாயு ஓடிக்கிட்டு இருக்கா, எதில் ஓடிக்கிட்டு இருக்கு சார்? நினச்சி பாருங்கள் சார். இவங்க கையிலலாம் நாட்டை கொடுத்துட்டு இங்கேயே இப்படி உட்காந்து எந்த நம்பிக்கையில் இவங்க முதல்ல பேசுவாங்க அதை யோசிச்சு பாருங்களேன். நம்ம பேசுகிறத கேட்டு கைத்தட்டி சந்தோஷமாகி நம்மால் தூக்கி வச்சு எப்படி பேசுகிறாரு பாரு அப்படின்ற அந்த ஒரு கூட்டம் இருக்கும்ல. இதுக்கு தேவை எதுக்கு இவங்க ஊர் ஊராக கோயிலை கட்டிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன சொன்னாலும் நம்பலாம். அதாவது ஒரு இதுவாக வந்து கிரியேட் பண்ண அதை நாலேஜாக டெவலப் பண்ணிட்டாங்க. இவங்களை பொறுத்தவரையும் படித்து என்ன ஏது இந்த இடத்துல பெரியார் வந்து நின்னார். ஒருத்தன் சொன்னானா என்ன ஒன்றும் இல்லை, அந்த புஷ்ப விமானம் எப்படி டேக்கப் ஆச்சு பறந்தேன்னு சொல்கிறீல்ல, அந்த புஷ்ப விமானத்தை எங்கே வச்சுருக்க? ஒரே ஒரு முறை நீனு உன் குரூப்பெல்லாம் அந்த விமானத்தை ரொம்பெல்லாம் போக வேண்டாம், ஊரை சுற்றி ஒரு ரவுண்டு வா. கேட்டால் என்னத்துக்கு ஆவாய்? இவங்களை வச்சுக்கிட்டு இந்தியாவை டெவலப் பண்ணியே ஆவேன், வல்லரசாக்கி காட்டுவேன், இவங்களால தான் இந்தியாவை தூக்கி நிப்பாட்ட முடியும், தலை நிமிர்ந்து நிற்குன்றான். இல்லை எங்கேயாச்சும் ஒரு இடத்துல போயிட்டு ஒரு சயின்டிஃபிக் மாநாட்டில் போயிட்டு நம்ம ஐயாவை பேச சொல்லுங்கள் பார்ப்போம். ஆமாம், இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சதெல்லாம் ரைட் சகோதரர்களுக்கு அந்த ரைட்ஸை கொடுக்காதீங்க, பேட்டன் ரைட்டு எங்களுக்கு வேணும். ஏன்னா புஷ்ப விமானத்தை கண்டுபிடிச்சி கொடுத்தது முதல்ல ஊருக்கே ஒரு விமானம் மேலே தரையிலேருந்து மேலே ஏறி இன்னொரு இடத்துக்கு போகிறதுன்றது எங்கள் ஆளுங்க தான் எழுதியிருக்காங்க. அதனால் நாங்கள் அதை பேட்டன் ரைட்டெல்லாம் இனிமேல் நாங்கள் வாங்கிக்கிறோம். சொல்ல சொல்லுங்கள், ஒத்துக்குவோம்.